வணக்கம். UDISE plus student மாடியூலில் ஒரு new update வந்திருக்கு. வாங்க அதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். Request management அப்படின்னு ஒரு மாடியூல் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மாடியூலை யூஸ் பண்ணி நம்ம ஸ்கூலுக்கு புதிதாக வந்து சேர்ந்த மாணவர்களை அவங்க முன்னால் படித்த பள்ளியில் அவங்கள ட்ராபாக்ஸில் சென்ட் பண்ணுறதுக்கான நம்ம ரைஸ் ரெக்வஸ்ட் நம்ம பண்ணுறதுக்கான ஒரு new update வந்திருக்கு. அதற்கு முதலில் உங்கள் பள்ளியின் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. Current academic year two thousand twenty four twenty five select பண்ணிக்கோங்க. உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ள ஆரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் new update பாருங்கள், request management அப்படிங்கிற மாடியூல் ஆட் ஆகிருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் generate request, approve request and view request அப்படின்னு மொத்தம் ஒரு மூணு மாடியூல் நியூவாக இருக்கும். நமது பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவன் முன்பு படித்த பள்ளிக்கு நம்ம எவ்வாறு ரெக்வஸ்ட் ஜென்ரேட் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு ஜென்ரேட் ரெக்வஸ்ட்டுங்கிற மாடியூலை நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி வந்து ரெக்வஸ்ட் ஜென்ரேட் பண்ணுறதுங்கிறதுக்கு சில ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டோட P E N number and date of birth வந்து நமக்கு தெரியணும். So request can be generated only for student within the state. அந்த ஸ்டூடெண்ட் நம்ம ஸ்டேட்குள்ளே இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு அவங்க ஸ்டூடெண்ட்டோட பென் நம்பர் தெரியலன்னா ஆஸ் யூஷுவல் ப்ரொசீஜர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ நான் அந்த ஸ்டூடெண்ட்டோட P E N number and date of பர்த்தை நான் என்ட்ரு பண்ணுறேன். கெட் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அந்த ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில் கீழே டிஸ்பிளே ஆகும். அதை ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு கீழே செலக்ட் ரிமார்க்குன்னு இருக்குல்ல, அந்த ட்ராப் டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ please release the student from the school record அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு generate request அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு ரெக்வஸ்ட் ஜென்ரேட் பண்ணிட்டோம். நம்ம ரெக்வஸ்ட் நம்பரும் டிஸ்பிளே ஆகுது. கீழே உள்ள ஓகே பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ ரெக்வஸ்ட் ஜென்ரேட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வியூ ரெக்வஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம இது வரைக்கும் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெக்வஸ்ட் ஜென்ரேட் பண்ணியிருக்கோங்கிற டீட்டெயில் நமக்கு டிஸ்பிளே ஆகும். இப்போ நான் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ரெக்வஸ்ட் ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம நம்ம பண்ண ரெக்வஸ்ட்டோட நம்பர், இனிஷியேட்டட் பை யார் இனிஷியேட் பண்ணாங்க, ஸோ இப்போ அதோட கரண்ட் ஸ்டேட்டஸும் நமக்கு டிஸ்பிளே ஆகும். அந்த ரெக்வஸ்ட் நம்பரை நம்ம கிளிக் பண்ணால் அந்த ஸ்டூடெண்ட்டோட பர்டிகுலர்ஸ் எல்லாம் நமக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ ஃப்ரம் டூன்னு நம்ம யாருக்கு அந்த ரெக்வஸ்ட் அனுப்பிச்சிருக்கோங்கிற டீட்டெயிலும் நமக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அப்ரூவ் ரெக்வஸ்ட். நமது பள்ளியிலேருந்து வேறு பள்ளிக்கு போன மாணவர்களின் விவரங்கள் இந்த அப்ரூவ் ரெக்வஸ்ட்டில் டிஸ்பிளே ஆகும். ஸோ கீழே வந்து அப்ரூவ் ரெக்வஸ்ட்டும் க்ரீன் கலரில் இருக்கிற பட்டனை நம்ம கிளிக் பண்ணணும்.
கிளிக் பண்ணோன்னா ஒன்ஸ் அந்த டீட்டெயிலை ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க, அந்த ஸ்டூடெண்ட் தானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கீழே லெஃப்ட் ஸ்கூல் வித் டிசின்னு இருக்கிற டேபை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம் கொடுத்துட்டு செலக்ட் ரீசன் வந்து நம்ம லெஃப்ட் ஸ்கூல் வித் டிசிங்கிறதுனால நம்ம எதுவும் கொடுக்க தேவையில்லை. ஸோ எந்த டேட்டில் அவங்க டிசி இங்கேருந்து நம்ம ஸ்கூல்லேருந்து போயிருக்காங்கிற அந்த டீட்டெயிலை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கொடு அவங்க கொடுத்துருக்க கேப்சாவே நம்ம என்ட்ரு பண்ணணும். கேப்சா என் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே ரிமார்க்ஸ் இருக்கும். ஸோ என்ன ரீசனால் அவங்க இந்த ஸ்கூல்லேருந்து போனாங்கிற அந்த ரிமார்க்ஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ மினிமம் வந்து அது டென் கேரக்டர்ஸாச்சும் இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி ரிமார்க்ஸ் வந்து டைப் பண்ணிக்கோங்க. மினிமம் டென் கேரக்டர் இல்லைன்னா நம்ம சப்மிட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரிமார்க்ஸ் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே உள்ள சப்மிட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த சப்மிஷன் ப்ராசஸ் நம்ம செப்ரேட்டாக டிசி ஜென்ரேஷனில் போய் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி நமக்கு இந்த ரெக்வஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் இந்த ப்ராசஸ் எல்லாம் ரொம்ப நமக்கு ஈஸியராக ஆக்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்திருக்க இந்த new அப்டேட்டான request management யூஸ் பண்ணி நம்ம புதுசாக ஒரு ரெக்வஸ்ட் வந்து ரைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி view request யூஸ் பண்ணி நம்ம இது வரைக்கும் எந்தெந்த ஸ்கூல்ஸு எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணியிருக்கோமோ அந்த டீட்டெயில்ஸும் நம்ம ஈஸியாக பார்த்துக்க முடியும். அதே போல் அப்ரூவல் ரெக்வஸ்ட்டை யூஸ் பண்ணி யாராச்சும் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம சைடுலேருந்து அந்த அப்ரூவலை நம்ம ஈஸியாக கொடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.